Nilgiri மாவட்ட நெடுஞ்சாலைத்துறை சார்பாக ஒருங்கிணைந்த சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 2 கோடி ஒதுக்கப்பட்டு ஏடிசி, லோயர் பஜார் முருகர் கோவில் மற்றும் பஸ் ஸ்டாண்ட் அம்மா உணவகம் ஆகிய 3 பகுதிகளில் மழைநீர் கல்வெட்டு அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. மேலும் உதகை சேரிங்கிராஸ் பகுதியிலிருந்து மத்திய பேருந்து நிலையம் வரை சாலைகள் விரிவாக்கும் பணி மற்றும் புதிய தார் சாலைகள் அமைக்கும் பணி மேற்கொள்ளப்பட உள்ளது.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.